ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். பனிரெண்டு லக்னத்திற்கும் இயல்பாக நன்மை தரும் தசாபுத்திகள். இயல்பாக நன்மை தரும் தசாபுத்திகள், அதாவது நன்மை செய்ய கடமைப்பட்ட கிரகங்களுடைய தசாபுத்திகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். மிதுன லக்கணத்துக்கு இயல்பாக நன்மை தரும் தசாபுத்திகளை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மிதுன லக்கணம் புதனுடைய லக்கணம். அதாவது கிரகிப்புத்திறன், புத்திசாலித்தனம், சமயோஜித புத்திகள் எப்படிலாம் நிறைந்த மிதுன லக்கணத்துக்கு இயல்பாக நன்மை செய்யக்கூடிய தசாபுத்திகள், கிரக தசாபுத்திகள் என்னென்னங்கிறத வரிசையாக பார்ப்போம். முதல்ல லக்னாதிபதி. லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் பலம்தான். அதாவது புதன் வந்து சுபக்கிரகம், பாவ சனி செவ்வாய் போன்று பாவக்கிரகம் இல்லை. அதனால இயல்பாகவே இருக்கலாம். லக்கணத்தில் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். தாய் மீது பற்று இருக்கும். வீடு வாகனங்கள் வைத்துக்கொள்ள அவங்களுக்கு விருப்பமுள்ளவராக இருப்பாங்க. லக்கணாதி அவர் வலிமையானவராக இருப்பார் புதன். சரி, இந்த புதன் தசை எப்படி இருந்தால் நன்மை தரும்? புதன் குருவோட அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை புதனுக்கு விழுகலாம். குருவும் புதனும் நேருக்கு நேரம் பார்த்துக்கிடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. ஆனால் குரு வலுவாக இருக்கணும். கொடுக்க, அதாவது ஒளி கொடுக்குற குரு நல்லா இருக்கணும். குரு சேர்ந்துருக்கலாம், பார்த்து, அதாவது எல்லாருக்குமே பார்க்க சொல்ல முடியாது, சேர்ந்தும் இருக்கலாம். ஆக வந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வைகள் அந்த புதன் புதனுக்கு விழுகும்போது புதன் தசை அபரிமிதமாக இருக்கும். பௌர்ணமி சந்திரனுடைய நேர் பார்வையில் இருக்கலாம். சுக்கிரனும் சேர்ந்து இருக்கலாம். ஏன்னா சுக்கிரன் ஐந்தாம் அதிபதி. அப்போ பூர்வ புண்ணிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு வலுவாக இருக்குன்னு அர்த்தம். தசாபுத்தி அருமையாக வேலை செய்யும். அடுத்து சுக்கிர தசை. சுக்கிரன் வந்து ஐந்து கூடையவர். அதாவது சிந்தனை, புத்தி, புத்திரன், அதாவது குழந்தைகள், இதெல்லாம் தரக்கூடிய அமைப்புக்கு இந்த சுக்கிரன் மிதுன லக்னத்துக்கு வருவார். விரையாதிபதியாக வருவார். அதாவது செலவினங்களும் வெளியில் போய் பிழைக்கக்கூடிய அமைப்புகளும் வரும். அப்போ சுக்கிரதசை எங்கே இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் பன்னெண்டில் இருக்க இருக்கக்கூடாது. பன்னெண்டில் இருந்தால் வெளியில் அனுப்பும். இது ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ அந்த புதனும் சுக்கிரனும் ஐந்தாம் இடத்துல இருந்தால் வெகு சிறப்பான அமைப்பில் அந்த தசாபுத்தி வரும். அந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்த அமைப்பை குரு அஞ்சு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கலாம். சுக்கிரனை நேருக்கு நேராக குரு பார்க்கக்கூடாது, நே ஏழாம் பார்வை ஆகாது. அப்போ குருவுடைய பார்வை மட்டும் சுக்கிரனுக்கு விழுகிற மாதிரி ஐந்தாம் பார்வை ஏழா ஒன்பதாம் பார்வை விழுந்துச்சுன்னா நல்ல அமைப்பு. சந்திர அதியோகமும் சுக்கிரனுக்கு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும்.
அடுத்து வந்து சனிக்கிரகம். சனிக்கிரகம் எல்லாத்துக்குமே அதாவது முழு பாவக்கிரகம். ஆனாலும் சில லக்கணங்களுக்கு அவர் நன்மை செய்வார்னு, அதனால தான் இயல்பாக நன்மைன்னு வந்துச்சு. எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஆவார். ஆரோக்கியத்தை கொடுக்குறவர் தான், ஏற்கனவே ஆயுள்காரகன். ஒன்பதாம் இடத்துல தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அப்போ எட்டாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் கண்டிப்பாக அவர் இருக்கக்கூடாதுங்க. எட்டாம் இட தொடர்பு கூடவே கூடாது, ஒன்பதாம் இடத்துலையுமே இருக்கக்கூடாது. தந்தையாரை வந்து பலவீனப்படுத்தும். அப்போ இருட்டுங்கிறத நம்ம எடுத்துக்கிடுவோம் இங்கே. அப்போ வேறு இடத்துல இருந்து நல்ல ஒரு நட்பு நிலையில் இருந்து குரு பார்வைப்பட்டுச்சுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனியும் குருவும் நேருக்கு நேரம் பார்க்கக்கூடாது, அப்போ குரு கெட்டு போயிடுவார். அதனால தான் இந்த மாதிரி கிரகங்களுக்கு குரு வந்து அஞ்சாம் பார்வை ஒன்பதாம் பார்வை அப்படி இருக்கலாம், சேர்ந்தும் இருக்கலாம். எல்லா ஜாதகத்துலேயும் வெகு சிறப்பான அமைப்பு இருக்குது அதில். அதனால் சனியை எப்படியோ புனிதப்படுத்தணும். தனித்த சனி பலன் தர மாட்டாருங்க. ஒன்பதாம் இடத்துல இருந்துச்சுன்னா பாக்கியத்தை கெடுப்பார். எட்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா ஆயுளத்தான் ஆயுளத்தான் கொடுப்பார், மற்ற அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறது. அதனால் அப்போ வந்து அந்த சனி கிரகம் வேறு இடத்துல நட்பு நிலையில் இருந்து அந்த குரு பார்வை சுக்கிரன் நேருக்கு நேரம் பார்க்கக்கூடாது. அப்போ குரு மட்டும்தான் அஞ்சாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் பார்க்கலாம். புதன் வந்து புதனுடைய பார்வை நல்லது தான். புதன் ஏழாம் பார்வை தான் பார்ப்பார், இருந்தாலும் பரவாயில்லை. அப்போ அந்த சனி வந்து ஒரு சனி தசை நல்லபடியாக இருக்கும். ராகு கேதுகள் அது வந்து சுயபலன் இல்லாத கிரகங்கள். இந்த மேற்சொன்ன அமைப்புகளுடைய இதை எடுத்து செய்யணும். அதாவது இந்த நன்மை செய்கிற இயல்பாக நன்மை செய்கிற தசாபுத்திகள் சொல்கிறோம்ல, அந்த கிரகங்களுடைய வீட்டில் இருந்து இந்த ராகு கேதுக்கள் குரு பார்வையோட ஒரு இருந்துச்சுன்னா அந்த ராகு கேதுக்கு நன்மையான பலன்களை செய்யும். இவ்வளோதாங்க. ஆக மிதுன லக்னத்துக்கு எப்படி இப்போ இந்த இது இந்த நான் சொன்ன கிரகங்கள் தான் புதன், சுக்கிரன், சனி இவங்க தான் நன்மை செய்வாங்க. மற்ற கிரகங்கள் அவயோக கிரகங்கள். ஆனால் அந்த அவயோக கிரகம் நன்மை செய்யும். அது வேறு வீடியோவில் நம்ம பார்ப்போம். நாளை வந்து கடக லக்னத்துக்கு இயல்பாக நன்மை சேரும் தசாபதிகளை பார்ப்போம். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டும் எனது வாட்ஸ்அப்புக்கு வாங்க. குறைந்த கட்டணத்தில் தெளிவாக கல்வி, வேலை வாய்ப்புகள், உயர்கல்வி, திருமணம், வெளிநாட்டு அமைப்புகள், சுயமாக தொழிலாக த வேலையா, இந்த மாதிரி எந்த சமாச்சாரமாக இருந்தாலும் சரி, திருமண தாமதங்கள், எப்போ திருமணம் நடக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தெளிவாக கிரக விளக்கத்தோடு உங்களுக்கு பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.